ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
மிக மிக நலமுடன் உள்ளேன் ஐயா.
ஆன்மீக பேரொளி குடியேற்றம் தமிழ்ச்செ தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா. இன்னைக்கு ஒரு இரண்டு சந்தேகங்களுக்கு கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
முதல் கேள்விங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
திருமணம் என்பது ஆண் பெண் இருவருடைய ஜோதிடங்களை பார்த்து தான் முடிவு பண்றாங்க.
கண்டிப்பாக.
ஆஹ் அந்த ஜோதிடங்கள் பார்த்து முடிவு பண்ண திருமணங்கள் ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்கள், ஒரு சில ஆண்டுகளிலே விரிசல் ஏற்பட்டு விவாகரத்துக்கு போயிடுறாங்க ஐயா.
அதாவது முடிவுக்கு வந்துருது. பொருத்தமெல்லாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருதுங்கிறீங்க.
முடிவுக்கு வந்துருது. ஆமா. ஆக மொத்தம் அப்ப ஜோதிடம் பார்ப்பதனுடைய பலன் இல்லை போலும்.
ஆகா, எப்போ ஐயா வந்தாலும் ஒரு அருமையான கேள்வியோட தான் வரீங்க.
ம், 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 சொல்லுங்க.
மக்களுக்கு வந்து போய் சேரணும்.
ம்.
இத மாதிரி ஒரு அறியாமை எல்லாம் நமக்கு வந்து நிச்சயமா அகலணும்.
ம், ம், ம்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில இருக்கறனால கொஞ்சம் தொண்டையெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. இருந்தாலும் நாம வந்து பேசுற இயல்பா கேஷுவலா தானே பேசுறோம்.
ம், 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 ம். இது என்ன மேடை அலங்காரம் எதுவும் கிடையாது,
எதுவுமே கிடையாது. அருமையான கருத்து.
ம்.
இப்ப ஜோதிட சாஸ்திரத்துல தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், அப்புறம் வசிய பொருத்தம், ரஜு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம்.
ம். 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 ம்.
இப்ப நீங்க நான் சொன்னதெல்லாம் வரிசைப்படுத்தீங்கன்னா பதினோரு பொருத்தம் வரும்.
ம், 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 ம்.
இந்த பதினோரு பொருத்தம் சில பேர் பத்து பார்ப்பாங்க, வேதை பொருத்தம் வரையும் பார்ப்பார்கள்.
ம்.
இப்ப நாடியை சேர்த்து பதினோரு பொருத்தம். அதாவது சித்த நா- இதை சொல்லுவோம் இல்லையா, சிலேஷ்ம நாடி, பித்த நாடி, வாத நாடி,
வாத நாடி. ம்.
இதை சேர்த்து பதினோரு பொருத்தம். பெரும்பாலும் பத்து பொருத்தம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம், ம். பத்து தான் சொல்லி இருக்கிறாங்க.
அதுக்குதான் இப்ப உங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்ல வரேன். இந்த இடத்துல நீங்க கேட்கறதுக்கு நானாவே சொல்றேன்.
ம்.
பதினோரு பொருத்தம் இருக்கு.
ம்.
இந்த பதினொன்னுல
ம்.
எட்டு பொருத்தம் இருந்தாவே ஓஹோன்னு இருக்கும், சிறப்பா இருக்குன்னு ஜோதிடர் கருத்து வந்துரும்.
ம். ம். ம்.
ஆகா, எட்டு பொருத்தம், ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்தோம், ரெண்டு நட்சத்திரம் ராசி அமைப்புகளை பார்த்தோம் அப்படின்னு அங்க சொல்ல மாட்டாங்க. இந்த பத்து பதினோரு பொருத்தத்துலதான்
ம்.
எட்டு பொருத்தம் சிறப்பா இருக்கு, அருமையா இருக்கு, வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும் ரெண்டு பேருக்கும் இணைச்சோம்னா அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் கருத்து.
ம். ம், ம், ம்.
இது பாவ பாமர மக்கள் அவங்களுக்கு இந்த ஜோதிடர்கள் என்ன சொல்றாரோ அதை கேட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க சொல்லக்கூடிய கேள்விக்கு வந்துரும், திருமணம் பண்ணிடுவாங்க.
ம்.
ஓராண்டு ஒரு மாசம் இதெல்லாம் வந்து அவ்வளவு நாள்ங்கிறதுல அதிகபட்சம். உங்களுக்கு தெரிஞ்ச ப- பலர் அது மாதிரி ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, சிலர் ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிற ஒரு ஒரு நீங்க அனுபவத்துல கேக்குறீங்க, சொல்றீங்க.
ம், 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 ம்.
இந்த பொருத்தம் மட்டும் நமக்கு வாழ்க்கையில வந்து ரெண்டு பேருக்கும் சிறப்பா இருக்குமா அப்படின்னா நிச்சயமா நிர்ணயிக்க முடியாது.
ம்.
நம்ம ஜாதகத்துல ராசி கட்டத்துல கிரக அமைப்புகள், இந்த நவக்கிரகம் அந்த ராசி சக்கரத்துல அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? லக்னம், அதாவது உயிரானது லக்னம், உடலானது ராசி. அப்ப அந்த லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் அதான் குடும்பம், ஏழாம் இடம் திருமண ஸ்தானம், எட்டு மாங்கல்யம். இப்படி இது ரொம்ப முக்கியமாக இந்த மூன்று. அப்புறம் நாலாம் இடம் சுகஸ்தானம். இப்ப ஒண்ணு ஒண்ணையும் பார்த்தோம்னா நிறைய வரும். நம்ம முக்கியமா எடுத்துக்கிறது ரெண்டு ஏழு. இந்த ரெண்டு இடமும் ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ சிறப்பா இருக்கணும். சிறப்பா இருக்கணும். அந்த இடத்துல வந்து கிரகங்கள் வந்து சிறப்பா, குரு இருக்கலாம் ரெண்டுல, புதன் இருக்கலாம், இதெல்லாம் ஒரு சிறப்பு. சுக்கிரன், இது மூணு தான் சுப கிரகம்னா சுக்கிரன் குரு புதன் தான் சுப கிரகம். வளர்பிறை சந்திரனா இருந்தா சுபகிரகம். இதே தேய்பிறையா இருந்தா புரியுதா நான் சொல்றது? தேய்பிறையில பிறந்திருந்தான்னா சந்திரனும் அசுபரா வர. அப்ப
அசுப கிரகமா மாறுது. அசுப கிரகமா மாறுது அது தேய்பிறையா இருந்தா
அசுப கிரகமா மாறிடுது. சுபர்னு எடுத்துக்கிட்டா புதன் சுக்கிரன் குரு. வளர்பிறை சந்திரனா இருந்தா சுபர், தேய்பிறையா இருந்தா அசுபர். இப்ப நம்ம நம்ம இது இந்த இடத்துக்கு வந்துருவோம். ரெண்டாம் இடத்துல போய் ஒரு சனி ராகு ஒருத்தருக்கு அமைஞ்சிருக்கு. இல்ல ரெண்டுல போய் வந்து சூரியன் செவ்வாய் சனி ராகு இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. வெறும் சனி ராகு மட்டும் வச்சே பேசுவோம் நம்ம. இதெல்லாம் இருந்ததுன்னா இப்பிறவியில நீங்க அந்த பதினோரு பொருத்தத்துக்கு எட்டு இல்ல ஒன்பது பொருத்தம் பார்த்து செய்தால் கூட திருமண வாழ்க்கை இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. நீங்க சொல்ற ஒரு வருஷத்துக்கு எல்லாம் போகாது, ஒரு மாசத்திலேயே முடிவுக்கு வந்துடும். ஆமா, ஒரே மாதங்கிறது அதிகபட்சம் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்னு சொல்லுவோம்ல. அதிகபட்சம் இந்த ஒரு மாசத்திலே எங்க விரிசல ஏற்பட்டுரும். மூணு மாசம் ஒன்னா பெருசு. இதே நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? சனி ராகு சூரியன் செவ்வாய், சனியோட செவ்வாய் சேர்ந்து வாக்குல இருந்ததுன்னா அவ்வளவுதான், லைஃப் ஜோலி முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வாழ்வே நாசம். அதே மாதிரி எல்லா கிரகமும் தோஷம் உண்டு. நீங்க கேட்காத கேள்விக்கு நான் சேர்த்து ஒரு பதில் சொல்றேன். எல்லா கிரகங்களும் தோஷம் உண்டு. அதாவது எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகம் இருக்கக்கூடாதோ அந்த இடத்துல இருந்தா அது தோஷம் இல்லையா? இப்ப ஏழு பேர் செவ்வாய் தோஷம் மட்டும் ஏன் எடுத்துக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே.
எல்லா கிரகமும் தோஷம் உண்டு, ஒன்பது கிரகமும் தோஷம் உண்டு. ஏன் செவ்வாயை மட்டும் நம்ம சொல்றோம் அப்படின்னா ரத்தத்துக்கு ரத்த நாளத்துக்கு அதிபதி செவ்வாய். உடல் குற்றம் ரொம்ப முக்கியம். ஆண்மைக்காரகன் பெண்மைக்காரகன் செவ்வாயின்னு வைங்க. அப்ப ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் தோஷம். ஒரு லக்கணத்தில இருந்து பார்க்கணும், இது ராசியில இருந்து பார்க்கணும். எதை பார்த்தாலுமே மனிதனுக்கு எப்படி இரண்டு கண்களோ ஜோதிட சாஸ்திரத்துக்கும் இரண்டு கண்கள். அது ஒண்ணு உயிரான லக்னம், உடலான ராசி. இந்த ரெண்டு இடத்துல இருந்து ஒவ்வொரு பலனையும் நம்ம பார்க்கணும். சில பேர் லக்னத்தை மட்டும் பார்த்துட்டு மெத்த படித்தவர்கள் அவங்களுக்கு தோஷம் இல்லைன்றுவாங்க. ராசிக்கு ஏழுல சந்திர செவ்வாய் இருந்ததுன்னா வாழ்க்கை இல்லற வாழ்வே கிடையாது.
கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரியும் பால்ல, யாரா இருந்தாலும் இந்த ரெண்டு நாலு பன்னெண்டு விதி விளக்குங்க ஐயா. இந்த ஏழுலயே எட்டுலயே முக்கியமா ஏழாம் இடம் செவ்வாய் ஏழுல இருந்தா இல்லற வாழ்வே இந்த பிறவில சரியா இருக்காது. அதே மற்ற விஷயத்துக்கெல்லாம் நம்ம போனா லீகலான விஷயத்தை மட்டும் உங்களை நான் சொல்றேங்க.
ஆமா, சட்டப்படி என்ன அங்கீகரிக்கப்பட்டதோ அதை மட்டும் பேசுவோம்.
அநாகரிகமான செய்தி இப்ப நம்ம அந்தரங்கத்தை சொல்லுவோம்ல, ரிஷி மூலம் நதி மூலம் சொல்லுவோம். அதெல்லாம் உள்ள போனோம்னு வச்சுங்களேன், அது தனிப்பட்ட முறையில ஒருத்தர் ஜாதகத்தை கேட்கும் போது இப்ப உரையாட பண்ணும்போது நம்ம உங்களுக்கு நீங்க இப்ப தனியா என்ன கேக்குறீங்கன்னா நம்ம சொல்றோம், இது உலகம் ஃபுல்லா நம்ம பதிவா கொடுக்குறோம். யதார்த்தமா நான் பேசி நம்ம விளக்குறோம் இல்லையா? இந்த இடத்துல அதெல்லாம் நம்ம கொண்டு வரோம். ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க கூடாதுப்பாங்கல்ல.
ஆமா ஆமா,
அதுதான் அந்தரங்கங்கள். இந்த செவ்வாய் ஏழுல இருந்தா என்ன பண்ணும் அப்படின்லாம் நம்ம அது தனிப்பட்ட முறையில பேசலாம். ஒரு தனியா ஒருத்தர் கேட்கும் போது அப்ப அது நமக்கு விளக்கம் கொடுக்கலாம். அப்ப அதெல்லாம் மோசமான இடம். ஏழாம் இடத்துல போய் இந்த மாதிரி அசுபர் போய் உட்கார்ந்தா இல்லற வாழ்க்கையை நாசம் செய்வார்கள். இதுதாங்க ஐயா. இந்த பதினோரு பொருத்தத்துக்கு ஏழு பொருத்தம் எட்டு பொருத்தம் இருந்து ஏன் இல்லற வாழ்க்கை சரியில்லைன்னா ஓகோன்னு இருக்குன்னு சொல்லி பொருத்தம் பார்த்து சொல்லியிருப்பாருங்க ஜோதிடர்கள்லாம். இதெல்லாம் அபத்தமான செயல்.
அப்புறம் இன்னொரு சந்தேகங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
சில ஜோதிடர்கள் பார்த்துட்டு நீங்க ஒரு முறை காலஸ்திரி போயிட்டு உங்களுக்கு ராகு சர்ப்ப தோஷம் இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணிட்டு வந்து திருமணம் பண்ணுங்க, இல்லைன்னா ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்க பரிகார பூஜை பண்ணிட்டு திருமணத்தை நடத்துங்க, சுபமா இருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க.
சில பேருக்கு மாங்கல்ய பலம் இல்லைனால ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டிவிட்டு அதை வெட்டி விடுவான். திருப்பி வந்து மனுஷனுக்கு தாலி கட்டுவான். பாத்துறீங்களா? இந்த இந்த சம்பிரதாயம் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவலங்கள்லாம்
அது மகாபாரதத்திலே காந்தாரிக்கு நடந்ததா சொல்லுவாங்க.
ஆஹ் அப்ப நம்ம அந்த சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். இந்த ராகு தோஷம், ராகுக்கு போய் பரிகாரம் பண்றது, இதெல்லாம் வந்து மூடத்தனமான செயல்.
ம்
என்னைக்கு நாம வந்து அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே. குருஞான சம்பந்தர் தருமையாதன குருஞ குருஞான சம்பந்தர் வந்து குருமுதல்வர் குருஞான சம்பந்தர் சொல்றார். திருமுறையில நிறைய நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு எல்லாம் கொடுத்தோம். மகத்தில் முப்பதோர் சனியனுக்கு நீ ஆனா எல்லாம் சொன்னாரு. அது சொன்னதே பதிவை நம்ம கொண்டு வரவனா திருமுறையில ஆழமா சொல்லியிருக்கு. நம்ம விதியோட வந்து விதியை வெல்ல முடியாது. மேலே விதியே வினையின் பயனே, முந்தி செய்வினை இம்மைக்கண் அழிய. இப்படி நமக்கு நிறைய பாடல்கள் திருமுறையில வருது. திருவாசகத்துல அருமையான ஒரு வரியை மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு திருவாச மணிவாசகருக்கு மேல நம்ம பெரிய ஆளா
இல்ல, எந்த காலத்திலயும் ஆக முடியாது.
யாரு சொல்றானோ இந்த மாதிரி பரிகாரம், அப்ப மணிவாசகருக்கு மேல பெரியாரான்னு உங்களுக்கு கேட்கிற. இதுக்கு நான் விளக்க நேரா திருவாசகத்துக்கு போடும். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும், துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கு இல்லாததோர் வித்து மேல் விளையாமல். இந்த வரியை மட்டும் சிந்திங்க, உள்ள வாங்கிங்க. வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கழுக்குன்ற பதிகம்.
அந்த ஐம்பத்தோரு பதிய தலைப்பு வருது இல்லையா?
ஐம்பத்தி ஆறு
ஐம்பத்தி இதுல வந்து இத சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கழுக்குன்ற பதியத்துல இந்த பாட்ட பாடலை வைக்கிறார். இந்த வரி மட்டும் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா முதல் பாடல் தலைப்பு சொன்னாதான் நீங்க தேடுவீங்க. அதனால இந்த பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான்ங்கிறது பாடல் ஆரம்பம். அதுல நம்ம முக்கியமான வரி அந்த பாடல் எதுனா, வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் அன்லைன் பண்ணணும். மணிவாசகருக்கு வினை ஒத்த பின்ன ஒத்தன தராசு மாதிரி, ஒத்த துலாக்கோல், வினைய தராசு மாதிரி கழிச்சாராம். தன்னுடைய வினை கழித்த பின்புதான் தன்னுடைய வினை கழிகிற வரை சிவபெருமான் கோலத்தை பார்க்க முடியல. நல்லா பாத்துங்க, வினை இருக்கிற வரை சிவபெருமான பார்க்க முடியாதவரு என் வினை ஒத்த பின் வினைய தராசு மாதிரி அவர் கழிச்சுட்டார்ல, கழித்த பின்பு கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய். ஒரு கோலத்துக்கு அலைஞ்சவரு வினை இருக்கும்போது வினை கழிந்ததுக்கு பின்பு எப்படி பாருங்க, கணக்கிலா திருக்கோலம் போன இடத்தெல்லாம் குறுக்க வந்து நிக்கிறார். புரியுதா உங்களுக்கு? வழிய வந்ததுல ஆட்கொண்டார் சிவபெருமான். அவரு திருவாயில சொல்றாரு பாருங்க, எவ்வளவு ஜோதிட சாஸ்திரத்தை விதியோட ஆழத்தை வந்து மணிவாசக பெருமான் நமக்கு எடுத்து உரைக்கின்றார். இதெல்லாம் நம்ம தூக்கி போட்டு மனித பாதர்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் கட்டி இதை செஞ்சா அது சரியாயிடும், அதை செஞ்சா இது சரியாயிடுங்கிற மாதிரி தோஷம் கழிக்கிறத சிவாலயத்துல தோஷம் யாரு கழிக்கிறாங்களோ நால்வர் நெறியில நவக்கிரக வழிபாடு என்ற பேச்சுக்கே இடமில்லை. பரிகாரம் அப்புறம், நவக்கிரக வழிபாடே கிடையாது முதல்ல, நவக்கிரக கோயிலே கிடையாது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து சிவாலயங்கள்லாம் நவகிரக கோயிலாக சித்தரிக்கப்பட்டது. இப்ப ஒரு சுமார் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்குள்ளார
வருமானம் கூடுதலா தேவைப்படுது இல்லற வாழ்க்கைக்கு.
அப்படிதான் இதெல்லாம் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கே தவிர நவக்கிரக வழிபாடே சைவ சமயத்துல கிடையாது. பரிகாரங்கிறது அது ரொம்ப கொடிய பாவம். அப்ப நமக்கு என்ன கரு முதல் கல்லறை வரை என்ன எழுதியிருக்கோ எழுதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட போன பதிவில் நம்ம சொன்னோம், அது நடந்தே தீரும்.
சரிங்க ஐயா. இன்னொரு சந்தேகங்க ஐயா, இந்த செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஆணையே திருமணம் பண்ணணும்னு சொல்றாங்களே, அது சாஸ்திரப்படி உண்டா?
அருமையா சிந்திச்சிருக்கீங்களே. ஏற்கனவே பிரச்சனை செவ்வாய் நம்ம இப்ப பேசணும் இல்லையா? செவ்வாய் ஏழுல இருந்தா கலத்தர நாசம்னு சொல்ல, கலத்தரம்னா திருமணம் நாசம். இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்னடா இது மாதிரி வாச விஷவாக்கு மாதிரி பேசுறாங்கன்னு நினைப்பாங்க. உண்மையை நம்ம இந்த இடத்துல எடுத்துரைக்கணும்.
கண்டிப்பா எல்லா காலத்திலயும் இப்படியே மறைச்சு வைக்க முடியாது இல்ல உண்மைகளை.
மக்களுக்கு போய் சேரணும். அறியாமையில வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி பரிகார மோகத்தை தேடி அலைஞ்சு தன்னுடைய காசை வீணா விரயம் பண்ணி
எப்படியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தணும்ன்ற ஒரு ஆர்வம்.
இதை விட பாருங்க, ஒரு ஜோதிட குடும்ப திருமண தடையா, குழந்தை இன்மையா, உடனே அணுகுவோம். இவர் என்ன, அவர் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரா? இவர்கிட்ட போனா வந்துருமா? அது திருமணம் உடனே தடைப்படுதுன்னா உடனே ஒரு நிவர்த்தி பண்ணி செஞ்சிருவாரா? எல்லாமே காலங்கள் வரையறுக்கப்பட்டது. கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஆட்டுவதும் ஆட்டி அடக்குவதும் காட்டுவதும் காட்டி மறைப்பதும் கண்ணுதலோன் முன்னமைத்த ஏட்டின் படி என்று. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
எல்லாம் ஏற்கனவே கருவில இருக்கிறதுக்கு முன்பாகவே எழுதி தீர்மானிச்சுட்டாரு இறைவன். அது வேணா நமக்கு தெரியாம இருக்கலாம், மனித மானிட பதர்களுக்கு தெரியாம இருக்கலாம். இது தெரியாம இருக்கிறதுனாலதான் பாமரங்கள் பாவம் அப்பாவி அவங்களுடைய துன்பத்தை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு தேடி அலையிறாங்க. அதுதான் ஏமாறுபவர்கள் இருக்கிற வரையும் ஏமாத்துறவங்க இருக்கத்தானே செய்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் இப்ப என்னுடைய பதிவிலேயே கொடுப்பேன், பரிகாரத்தை நாடி மேலும் மேலும் பாவத்தை சேர்க்காதீர்கள் அப்படின்னு கொடுத்திருப்பேன். ஏன்னா நமக்கு வழிகாட்டி யாரு? நமக்கு அருளாளர்கள். எங்கேயாவது வழிபாடு பண்ணிருக்காங்களா, எங்கேயாவது பரிகாரம் பண்ணிருக்காங்களா, இது சம்பந்தமா நமக்கு விதி ஆழமா சிந்திக்கணும்ல நம்ம. அப்ப இந்த செவ்வாய் தோஷம் ஏற்கனவே பிரச்சனை பாயிண்ட்டுக்கு வந்துடும். நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துருவோம். ஏற்கனவே இல்லற வாசி இல்லற வாழ்க்கை நாசம்னு இருக்கு ஜாதகத்துல, கடுமையா இருக்கு செவ்வாய் தோஷம். இந்த தோஷம் கடுமையா இருக்கு, பாதிப்பு கடுமையா இருக்கு. இன்னொரு பாதிப்பு கடுமையா இதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிப்பு உள்ள ஜாதகத்தோட சேர்த்தா எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. விட நீங்க ஜோதிடம் படிக்க நீங்களே இப்ப எப்படி சொல்லுவீங்க?
எரிமலை குளம் மாதிரி இருக்கும் வாழ்க்கைய.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்கய்யா. ஏற்கனவே கடுமையான தோஷம் உள்ளத அதே அதுக்கு நிகரா இன்னொரு தோஷம் உள்ள சேர்த்தா அப்படி இருக்கும்? அதாவது ரெண்டு பேரும் கெட்டவனை சேர்த்தா அப்படி இருக்கும்? அழகா திருமூலர் சொல்லுவார், குருடும் குருடும் குருடாட்டம் ஆடி குழி விழுந்தாரேம்பாரு, குழி விழுமாறேம்பாரு. ரெண்டு ஒரு குருடா ஒரு குருடனுக்கு வழிகாட்டினா அப்படி இருக்கும்? அதே செயல் தான். நான் திருமூலர் திருமந்திரத்தை இந்த இடத்துல பதிவு விடுறேன். அதே செயல் தான் நீங்க கேட்டு கேட்ட கேள்விகளுக்கும் விளக்கம். ஒரு செவ்வாய் தோஷம் கடுமையா இருக்கிற பொண்ணுக்கு கடுமையா ஒரு ஆண்மகனை செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்மகனை சேர்த்தா பிரச்சனை இன்னும் பெருசா பூகம் சொன்னீங்களே, எரிமலை குழம்பா வெடிக்கும்.
ஆக மண்டபத்து வெளியுமே பிரச்சனை தொடங்கிடும்.
ஆமா ஆமா, அங்கேயே ஆரம்பிச்சிடும். இங்க ஏற்கனவே கன்னி ராசின்னு ஒரு படத்துல செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணை அவர் எடுத்திருப்பாப்ல, எடுத்திருப்பா ஒரு படம், ஒரு ஜோதிடர் நல்ல கருத்துல அந்த படத்துல எடுத்திருப்பாப்ல. தாலி கட்டினோன்னா அந்த பொண்ணு கீழே வந்து செத்துப்படும். இந்த மாங்கல்யத்துல போய் இருந்து செவ்வாய் பாதிப்பை வந்து கரெக்டா எடுத்திருப்பாப்ல. அதெல்லாம் ஏற்கனவே எழுதி தீர்மானிக்கப்பட்ட விஷயத்தை தான் அந்த படத்துல வந்து ஒரு நல்ல காட்சிகளை நல்ல கருத்துக்களை நம்ம ஏத்துக்கணும்ல. கன்னிராசின்னு ஒரு படத்துல செவ்வாய் தோஷம், அது வந்து செவ்வாய் தோஷம் அந்த பொண்ணுக்கு மாங்கல்ய பலம், அத மாங்கல்ய பலம் இல்லையம்பாப்ல.
பாண்டியராஜன் நடிச்ச படம்
அவருக்கு மாப்பிள்ளைக்கு இல்லைன்னா பொண்ணு இறந்து போடும்ல. தாலி கட்டின உடனே பொண்ணு இறந்து போடாது. ஆண் மகனுக்கு இருந்தா பெண்ணுக்கு பாதிக்கும். மாங்கல்ய தோஷம் பெண்ணை மட்டுமே எடுத்துக்கூடாது, பெண்ணுக்கு இருந்தா ஆணை பாதிக்கும். அதாவது கணவனுக்கு பாதிக்கும் பெண்ணுக்கு இருந்தா, மனைவிக்கு இருந்தா கணவனுக்கும், கணவனுக்கு இருந்தா மனைவிக்கும் பாதிக்கும். இந்த மாங்கல்ய பலம் அந்த திசையெல்லாம் நம்ம வந்து ஆய்வு செய்துதான் அந்த பலன்லாம் சொல்லணும். சில பேருக்கு எழுபது வயசு கடந்து அந்த மாங்கல்யத்துக்கான திசை மோசமான திசை வரும். எழுபது வயசுக்கு கடந்து இறந்தாவே இயற்கைப்படும்ல, மாங்கல்ய பலம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க யாரும். ஒரு முப்பது வயசு ஒரு பெண்ணு வந்து இறந்து போயிட்டாதான் ஏன் மாங்கல்ய பலம் இல்லை போட்டு இந்த பையன் பொண்ணு இறந்து போச்சுங்க அப்படிம்பாங்க. நீங்க இதை வழக்கத்துல நம்ம சொல்றவங்க இதெல்லாம் வந்து நிறைய செய்திகள் நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாம் வச்சு அவங்க வேற விதமா கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு எப்படியாவது மக்கள் வந்து துன்பத்துக்கு ஆளா இருக்கிறாங்க. ஏன்னா துன்பம் இல்லைன்னா பிறப்பே கிடையாது முதல்ல, இல்லைங்களா?
பிறக்கிறதே அதுக்குதான்.
பிறவியே மாய பிறவி. இந்த பிறவியை நம்ம வந்து அனுபவிக்கதான் பிறவி எடுத்து வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் நல்வினை தீவினைய பயனை நுகரத்தான் இந்த பிறவி கொடுத்துருக்குன்னு தெரிஞ்சா இந்த மாதிரி எவனாவது போய் பரிகாரம் பண்ணுவானா?
பிராரத்தன்னு ஒண்ணு சொல்லிட்டாரு. சஞ்சிதன்னு மொத்த வினை தொகுப்பு இறைவன்ட்ட இருக்கு. பிராரத்தம்ங்கிறது இந்த பிறவியில நாம் அனுபவிக்கக்கூடிய வினை, அதுதான் சித்தாந்த சைவ சித்தாந்தம் சொல்லுது. ஆகாமியம் என்பது வருகின்ற வினை. இப்ப நம்ம இந்த பிறவியில செய்யக்கூடிய வினையெல்லாம் அனுபவிக்க ரெடியா இருக்கணும். சேர்ந்து நல்வினை தீவினையெல்லாம் இதெல்லாம் வரும் பிறவி காத்திருக்கு. எவ்வளவு தெளிவா சைவ சித்தாந்தம் சொல்லுது. மக்களுக்கு பாவம் இதெல்லாம் போய் செல்ல. நீங்க சொன்னீங்களா அன்னைக்கு ஒரு பதிவுல சொன்னீங்களே, சைவம்னா என்னன்னே மக்களுக்கு தெரியல. திருக்குறள் தெரிஞ்சா பொறுமை உங்களுக்கு. ஒரே ஒரு திருக்குறள் தெரிஞ்சா யாரும் அன்னைக்கு நம்ம கேட்டோம், ஊடின் பெருவழி யாவுல மற்றொன்று சூடினும் தான் முந்துருன்னாரு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் தெரிஞ்சாவே பரிகாரத்தை நாட மாட்டார்கள். எந்த ஒரு செயல்களும் ஏற்கனவே மனிதனுக்கு எழுதி தீர்மானிக்கப்பட்டவைதான் நடக்கும். இது தெளிவாயிட்டு இனிமே மக்கள் ஏமாறாம இருக்கிறதுக்கு விழிப்புணர்வோட வாழணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நாம வந்து நிச்சயமா பதிவு பண்றோங்க ஐயா. மக்கள்
அப்புறம் ஒரே ஒரு சின்ன கேள்வியோட நிறைவு செய்யலாங்க ஐயா.
சொல்லுங்க.
இன்னைக்கு தினகரன்ல ஒரு ஆன்மீகம் புக்கு ஒண்ணு வருதுங்க இலவசமா.
சரி.
அதுல ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. எட்டாவது ராசி ஆண், ஆறாவது ராசி பெண்ணையும், ஆறாவது ராசி ஆண் எட்டாவது ராசி பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளலாமா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
கண்டிப்பா நல்லா இருக்கு. எட்டு ஆறு வந்து மோசமான இடம். ஒரு பெண் ராசிக்கு தான் பாப்போம், ஆண் ராசி பார்க்கணும். பெண் ராசிக்கு எட்டாம் ராசி ஆண் ராசியா வந்தா ஆண் ராசிக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆறு தான் வரும். நீங்க பெண் ராசில இருந்து என்ன நீங்கன்னா எட்டாவது ராசி. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன், மேச ராசி பெண்ணுக்குன்னு வச்சுங்க, எக்ஸாம்பிள் சொன்னாதான் மக்களுக்கு போய் சேரும். இப்ப விருச்சிக ராசி ஆண் ராசி, அதான் எட்டாம் ராசி. இப்ப விருச்சிகத்துல இருந்து மேசம் பாத்தீங்கன்னா ஆறாவது இடமா இருக்கும். அதாவது ஆண் ராசிக்கு, அதாவது கணவனுடைய ஜாதகமா வச்சுக்கோமே, ஒரு பெண்ணு ஒரு ஆண். பெண் ஜாதகம் மேசம், ஆண் ஜாதகம்
விருச்சிகமா.
நீங்க கேட்கிற கேள்வி இப்ப ஆறு எட்டு கேட்டீங்க இல்லையா? நேர் எட்டு பெண் ராசி, எட்டாவது ராசி வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி ஆண் ராசியா வச்சுப்போம். இப்ப ஆண் ராசி மறுபடியும் வளமா பாத்தீங்கன்னா பெண் ராசி எங்க நிக்கணும்? ஆறுல நிக்கும். கொடுமையா இதை சேர்க்கவே கூடாதுங்க.
அதுதான் ஒரு கேள்வியை கேட்டுக்கிறாங்க. பல ஜோதிடரை கேட்டுதான் ஒரு முடிவுக்கு வந்து இதுல போட்டிருப்பாங்க போல இது. சரி, அதுல படிக்கலாம். சரி, நீங்க சொன்ன பின்னால
ஆறாம் இடம் எட்டாம் இடம் சேர்க்கவே கூடாது. அதை சேர்க்கவே கூடாது. சேர்ந்தா இப்ப நம்ம பேசிட்டு இருந்தோம்ல ஒரு மாசம் தான், அதுலயே ஆரம்பிச்சிடும். நல்லதுங்கய்யா. அடுத்த நீங்க ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை மக்களுக்கு நம்ம விழிப்புணர்வை உருவாக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஜோதிடத்தை கொடுத்தாவே மக்கள் கிட்ட இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே பரிகாரமும் ஜோதிடம்.
செயல்பாடுகள் என்ன, இறை வழிபாடு பண்ணுங்க. இறுதியா உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு முடிவா ஒரு முத்தாய்ப்பா நம்ம ஒரு வரியை சொல்லுவோம். திருமுறையை படிங்க, இறை வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக பிரச்சனைகள் உங்களுக்கு வினைகள் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நீங்க இவ்வளவு தூரம் சொல்லிட்டு ஒரு கேள்வி எடுத்து கேட்பீங்க, பிராரத்தங்கிறது ஒரு வினையை அனுபவிச்சுட்டாரு, இந்த பிறவில எழுதிட்டாரு, அது எதா இருந்தாலும் அணுத்துகள் கூட மாற்ற முடியாது, வினையை அனுபவித்தே தீர வேண்டும் இப்பதானே சொன்னீங்க சைவ சித்தாந்தம் சொல்லுதுன்னு. இப்ப திருமுறையை படிச்சா வினை குறையுங்கிறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி அடுத்து வரும்ல.
கண்டிப்பா.
நான் சொல்லல, நம்ம ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அவங்க மாதிரி நாம வந்து இப்ப ஒண்ணும் இல்ல, ஞான சம்பந்தர் நெறியில நாம இருந்தோம்னா இயற்கையே மாற்ற முடியும், இயற்கையை நம்ம வெல்லலாம்.
ம். ம், ம்,
அதான் பிறப்பு மட்டுமே உண்டு, இறப்பு இல்லாத நிலையை தான் நாயன்மார்கள் நிலையிலாம், நால்வர்கள் நிலை, நாயன்மார்கள் நிலையிலாம் பிறப்பு மட்டுமே உண்டு, இறப்பு இல்லாத நிலை.
ம், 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 ம்,
அவங்க வந்து என்னன்னா இறைவனுக்காக தன் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்.
ம், ம்,
நாம வாழும் காலத்துல இறைவனை எங்கேயோ ஒரு மூலையில நினைச்சிட்டு இருக்கோம், நம்மளுடைய சுயநலத்துக்காக நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா?
ம், ம், கண்டிப்பா
அதுதானே உண்மை. அவங்க உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கமர்ஷியல். இப்ப நீங்க இப்ப இப்ப பேச இவ்வளவு நாளைக்கு பேசுறது என்ன, ஆன்மீக வியாபாரம் தான் ஓடிட்டு இருக்கு.
ம், ம்,
இப்ப இதுல ஏதாவது பக்தி இருக்கா?
இல்ல.
இப்ப பக்தி என்பது என்ன, இதோட சொல்லி முடிச்சிடணும். பக்தினா முதல்ல தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கு வந்து அடிப்படை போய் சேரணும்.
ம்,
இப்ப ஒரு லட்சம் பேர் இப்ப தஞ்சை பெரிய கோயிலுக்கு வராங்க, பிரதோஷ வழிபாடு இதெல்லாம் இப்ப ஏற்பட்டது.
ம்,
பிரதோஷ வழிபாடுங்கிற ஒரு அதிகபட்சமா ஒரு இருபது ஆண்டு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்குள்ள ஏற்பட்டது அந்த பிரதோஷ வழிபாடு என்பதெல்லாம் சிவாலயத்தில்.
ம், ம்,
அதுக்கு முன்னாடி கிடையாது.
ம்,
இப்ப அந்த பிரதோஷ வழிபாடுக்கு ஒரு லட்சம் பேர் வராங்க.
ம்,
கோயில் நடைய நம்ம சாத்தி விடுறோம். அதாவது வழிபாடு முடிஞ்சோன்னு கோயில் நடைய சாத்தி விட்டு ஒரு என்கொயரி போடுறோம்.
ம்,
ஆமா, வரிசையா எல்லாரையும் ஒரு என்கொயரி, ஒரு பத்து பத்து பேரும் ஒரு பேட்சா என்கொயரி போட்டு எதுக்கு கோயிலுக்கு வந்தேன்னு விசாரிச்சீங்கன்னா, எனக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, நான் ஜோதிடர்கிட்ட போனேன், நாப்பத்தெட்டு வாரம் நாப்பத்தெட்டு பிரதோஷ வழிபாடு பண்ணினா உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்னு சொன்னாரு, அதற்காக நான் வந்தேன்.
ம், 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 ம்,
இப்படி ஒவ்வொருத்தரும் என்கொயரி பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒரு சுயநலமான ஒரு பிரச்சனையை சொல்லுவாப்ல.
ம்,
எனக்கு பங்காளி பிரச்சனைங்க, சொத்து தகராறுங்க, எனக்கு மனைவிக்கு எனக்கும் பிரச்சனை, என் பொண்ணுக்கு எனக்கும் பிரச்சனை, திருமணம் ஆகல என் பொண்ணுக்கு, என் பையனுக்கு திருமணம் ஆகல, திருமணம் ஆகுது பையனுக்கு வேலை கிடைக்கல, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்களை தான் அடுக்கிக்கிட்டே போவாங்களே தவிர ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா?
ம், ம், கண்டிப்பா.
ஆனால் அத ஒரே ஒருத்தர் நம்ம என்கொயரி போடுறோம்ல, என்கொயரி பண்றோம்ல, அதுல ஒரே ஒருத்தர் ஐயா எனக்கு எதுவுமே கிடையாது, சிவபெருமான் திருவடியை அடைவதற்காக தான் நான் கோயிலுக்கு வந்தேன், வேற எது எனக்கு எந்த எண்ணமும் எதற்காகவும் நான் கோயிலுக்கு வரல.
ம், ம், ம்,
அப்படி உள்ள உண்மையா கோயிலுக்கு வரமாட்டான், இந்த கூட்டத்துக்கு வரமாட்டான், அதையும்
அவன் அந்த இடத்துலயே இருக்க மாட்டானே,
இருக்க மாட்டான். இது இருந்தாலும் உங்களுக்கு இந்த பதிவு பண்ற மக்களுக்கு போய் சேரணும் இதெல்லாம்.
ம், ம்,
அப்படிப்பட்டவன் கோயிலுக்கு வரமாட்டான். இருந்தாலும் நாம வந்து மக்களுக்கு புரியறதுக்காக சொல்ல ஒரே ஒருத்தன் சொன்னான்னா அவன் தான் பக்தன்.
ம், ம்,
இந்த ஒரு லட்சம் பேர்ல எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு லட்சம் பேர் சொன்னோம், அவன் ஒருத்தன் தான் பக்தன், மத்த மத்தவங்க எல்லாம் எத்தர்கள், எத்தரோடு கூடி கலவாதேன்னாரு.
ம், ம்,
மற்றவர்களாம் யாரு, மற்றவர்களாம் யாரு? எத்தர்கள், ஒருத்தன் தான் பக்தன். அத மாதிரி நாம சிந்திச்சா நிச்சயமாக இந்த சமுதாயம் நல்லா இருக்கும். மக்கள் என்ன பண்ணுவாங்க, இறை வழிபாடு செய்யணுங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு மக்களுக்கு. அதை தான் நம்ம சிவ வழிபாடு செஞ்சாதான் மங்களம்னு சொல்லியிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ம்,
அதாவது எந்த நேரமும் நம்ம வந்து இன்பமா இருக்கலாம்னு இருக்காங்க.
ம்,
சரி, அந்த நிலைக்கு நம்ம வந்து ஒண்ணுமே தெரியலனா கூட அந்த நிலைக்கு நாம மாறணும்ல. சிவாய நம என்ற ஒரு ஐந்தெழுத்து சொன்னாவே போறோம், வேற எதுவுமே திருமுறை படிக்க வேணாம்.
ம்,
ஐந்தெழுத்து ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து வீட்டுல சிவபெருமான் படத்தையோ ஒரு லிங்கத்தையோ வச்சு ஒரு ஐந்தெழுத்து தினம் நீ வந்து ஆத்மார்த்தமா ஆன்மார்த்தமா நீ செஞ்சுட்டு வா, அருமையா இருக்கும்.
ம், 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 ம்,
உன்னுடைய கண்டிப்பாக வினைகள் கண்டிப்பாக குறையும்.
கண்டிப்பா.
ஆனா அந்த வழிபாடு கூட சுயநலமா இருக்க கூடாது, என்னுடைய துன்பத்துக்காக அந்த வழிபாடு இருக்க கூடாது. அங்கதான் நீங்க அங்கதான் முக்கியமான வார்த்தை.
ம், ம்,
என்னுடைய சுயநல துன்பத்துக்காக கூட அந்த, ஏன்னா ஆசை அருமின் ஆசை அருமின்
ஈசனோடு ஆயினும் ஆசை
திருமூலர் சொல்லிட்டாரு, இறைவன் மேல கூட நீ ஆசை வைக்க கூடாதுட்டார்ல. இப்ப அதுதான் இந்த கருத்து. சுயநலமாக உன்னுடைய பிரச்சனைக்காக போய் நீ இந்த இந்த மாதிரி சொல்லிட்டோன்னு இதை கேட்டுக்கிட்டு ஐயா நீங்க சொன்னதுல இருந்து நான் சிவாய நமன்னு சொல்லி வீட்டுல வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன் தினசரி, ஆனா எந்த பிரச்சனையும் குறையலைங்கன்னு சொன்னா அதுல அர்த்தம் இல்ல.
ஒண்ணு இல்ல, நடு ஆள்ல சீரியல பாத்துக்கின்னு சிவாய நமன்னு சொல்றதுல என்ன பிரயோஜனம்? இது
ஒருமித்த நிலை நம்ம சொல்றது ஒன்று இருந்து நினைமென்கள் உன் தமக்கு குணம் இல்லைன்னாரு.
ம்
அந்த நிலைக்கெல்லாம் நம்ம போக முடியாதுன்னா, அப்ப நால்வர் நிலையில நாம இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வினைகள்லாம் அழியும். அவங்க திருமுறையெல்லாம் ஒவ்வொன்னும் ஒவ்வொரு எழுத்தும் அருளாற்றல் கொண்டது இல்லையா? ஒவ்வொரு எழுத்துக்கும் அருளாற்றல் உண்டு.
கண்டிப்பா.
ஆனா நாம திருமுறையை எதுக்கு இப்ப பயன்படுத்துறோம்னா, அதே பரிகாரம் வைத்த வலி வருதா கூட்டாளர் படி, வயிற்று வலி வந்துருச்சா கூற்றாயினவர் படி, எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சா துணி வளர் திங்கள் படி, இல்ல விங்கு விலை கழனி மிக அந்த பதியத்தை படி. இதுலயே இப்ப என்ன ஆச்சுன்னா இதையும் பரிகாரத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
<laughs> எது எது கிடைக்குதோ தங்களுக்கு சாதகமாக மாத்திக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப கொடுமையா இருக்குங்கய்யா. அந்த அளவுக்கு மக்கள் இன்னைக்கு அறியாமையில இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம விழிப்புணர்வு கொண்டாந்து இறை வழிபாட்டுக்கு சமய நெறிக்கு அவங்க ஆட்படுத்தணுங்கிறதுக்காக இந்த பதிவு, வேற எதுவும் கிடையாது. யாரையும் துன்படுத்துவதற்காக இந்த பதிவு அல்ல.
நாம தொடங்கி வைக்கிறோம்.
கண்டிப்பா.
இது போல பல சிவனடியார்களும் பல்வேறு இடங்கள்ல பேசி மக்களுக்கு புரிய வச்சாங்கன்னா சைவத்தை கொஞ்சம் செலவு செய்வோம்.
நிச்சயமா ஒரு எழுச்சி கிடைக்கும். இல்ல அறம் வளரும். அறம் வளர்ந்தாவே அவங்களுக்கு வாழ்க்கையில துன்பம்லாம் குறைய ஆரம்பிச்சிரும்ல.
கண்டிப்பா.
நிச்சயமாக. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க.
வணக்கம், வணக்கம்.